நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாலை அணிவித்து மரியாதை. கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகர மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது.
வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, கர்ம வீரர் தமிழக வேந்தர் தலைமையிலான, தமிழக வேந்தர் தலைமையிலான மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக வேந்தர்
கப்பல் கப்பல் நேரடியா கப்பல் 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 என்ன?
வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். கர்ம வீரர் காமராஜரை, வீரர் காமராஜரை, தமிழக வேந்தர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், சார்பில் நாங்கள் வணங்குகின்றோம், நாங்கள் வணங்குகிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கல்வி கண் திறந்த, கல்வி கண் திறந்த வீரர் காமராஜருக்கு, தமிழக வேந்தர் தலைமையிலான, தமிழக வேந்தர் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.